வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ எந்திரிச்சு வந்தேன் நான். ஒரு தண்ணி ஊற்றியாச்சு. கடைக்கும் போயிட்டு வந்துட்டேன். வந்தோடனே கடைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
வணக்கம். பாப்பா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி இந்த இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை புட்டை பாயசம் லட்டு கொத்தமல்லி மூக்கக்காய் அவக்காய் அவக்காய் மீன் அவக்காய் மீன் கத்திரிக்காய் சிக்கப்புக்காய் கத்திரிக்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் தேங்காய் மூக்கக்காய் கொத்தமல்லி புட்டை தக்காளி பூ தக்காளி பொட்டோட்டோ பொடி பொட்டேட்டோ மீன் முதலை முதலை தான் மீன் மீன் முள்ளு மீன் முள்ளு.
போடா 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 போடா. மீன் முள்ளு சாப்பிட்டா என்ன ஆகும்? மீன் சாப்பிட்டா என்ன ஆகும்?
மீன் கொத்து முள்ளு. அவக்காய் மீன் புண்டை வடை பாயசம் லட்டு லட்டு புண்டை புண்டை பாயசம் வடக்காய் தக்காளி பூ தக்காளி தக்காளி பூ தக்காளி தேங்காய் மாங்காய் மாங்காய் சாப்பாடு தேங்காய் சாப்பாடு தேங்காய் சாப்பாடு தக்காளி சாப்பாடு மீன் அவக்காய் அவக்காய் வடை பாயசம் சோடக்காய் சோடக்காய் மாங்காய் மாங்காய் தேங்காய் தேங்காய் மாங்காய் சோடக்காய் சோடக்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் தேங்காய் சாப்பாடு தேங்காய் சாப்பாடு கொத்தமல்லி கொத்தமல்லி.
இவ்வளோத்தையும் ஒரே நேரத்தில் சொன்னால் வயிறு கீஞ்சிடும்.
சிக்கப்பக்காய் சிக்கப்பக்காய் அவக்காய் பின், பின், அவக்காய் முட்டை, முட்டை தோசை, முட்டை.
அப்பா முடிச்சிட்டாங்க.
செக்கப்பு காய்.
டெய்லி வந்து ஒருத்தங்க கமெண்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அப்துல்லா சொல்ல பிரதர் கமெண்ட் பண்ணுறாரு. மணிஷ் அம்மா, மணிஷ் அம்மா நல்லா இருக்காங்க கேளு.
மஞ்சள் தம்மா நாளைக்கு.
ப்ளூ டைமண்ட் சொல்லிட்டு அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் பண்ணுறாங்க. சூரிய பிடிச்சவங்க டெய்லி கமெண்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப thanks.
பூங்கொடி நாளைக்கு.
ஆ?
பூங்கொடி நாளைக்கு.
பூங்குடியா?
ஆ, ஒன்னாம்.
ஆ.
சனிக்கிழமை.
Right, okay okay, right. நல்லா நல்லா இருக்காங்க. காயத்ரி அக்கா நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கு. எல்லாரும் நல்லா இருக்காங்க.
காயத்ரி அக்கா நாளைக்கு.
அப்புறம் நிறைய பேர் இருக்குல்ல.
ஆ, வேணாம்.
அப்புறம் கலாட்டா சேனல்லேருந்து ஒன்று ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்தார்.
ஆ.
அவர் பேர்?
நாளைக்கு.
அவர் பேர் சரவணன்.
ஆ, சரவணன் நாளைக்கு.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நாளைக்கு.
நம்மளை கலாட்டா சேனல்லேருந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த இன்டர்வியூ போட்டிருக்காங்க.
அப்போ டிவி
நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்களேன். டிவியில் வராது, ஃபோனில் வரும். வந்துச்சு, நான் காமிக்கிறேன் உனக்கு. நேத்தான் வந்துச்சு. நீ பேசணும்ல, நீ பேசணும், அது வந்துருக்கு, காமிக்கிறேன். ஃபோனில் வந்துருக்கு, காமிக்கிறேன். ஓகேவா? பார்க்குறியா? நானும் சூரி எங்கள் ஃபேமிலி.
டிவி அவனா?
ஆ?
டிவி.
டிவியில் வரும். இதில் ப்ளூடூத் கனெக்ஷனில் நான் கேட்டு போகிறேன். நான் இது செல்லிலே காமிக்கிறேன் உனக்கு. ஓகேவா? செல்லில் காமிக்கிறேன். ஓகே. கலாட்டா சேனலில் கலாட்டா வாய்ஸ் சொல்லிட்டு லிங்க் அனுப்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க சூர்யாவை.
சரவணன் நாளைக்கு.
ஆ, கலாட்டா டிவி சரவணன். அப்புறம் வந்து திட்டியும் இருக்காங்க, என்னென்னமோ திட்டியிருக்காங்க. அதை பற்றி நம்ம எதுவும் கவலைப்பட தேவையில்லை. பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க பண்ண தான் செய்வாங்க. நம்ம வேலையை பார்த்து நம்ம போயிட்டே இருக்கணும். நம்ம தலைவர் சொன்ன மாதிரி. அந்த டைலாக் என்னென்னா, குறைக்காத நாய் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, இந்த ரெண்டும் இல்லாத ஊரே இல்லை. நம்ம வேலையை பார்த்து நம்ம போயிட்டே இருக்கணும். அர்த்தமைந்த ராஜான்னு அந்த டைலாக் பிடிச்ச டைலாக். அதாவது வேடிக்கை பார்ப்பவரும் விமர்சனம் பண்ணுறவங்களும் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. களத்தில் இறங்கி வேலை செய்கிறவங்க தான் வரலாற்றில் இடம் பிடிக்க முடியும். அந்த மாதிரி தான் நம்ம Sivaji sir, MGR sir, Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir, எவ்வளோ பேர் திட்டுறாங்க, எவ்வளோ பேர் பாராட்டுறாங்க. இருந்தாலும் திட்டுறவங்க பாராட்டுற ஆளே காணோம். ஆனால் அவங்க அந்த ஸ்டார் அந்த ஸ்டேஜில் இருக்காங்க இல்லையா, அதான்.
சிம்பு, சிம்பு நாளைக்கு.
ஆ, சிம்பு மதன், வடிவேல் சேகர்.
வடிவேல் நாளைக்கு.
ஆ, பிரகாஷ் ராஜ்.
நாளைக்கு.
என்னால் வந்து தப்பு தப்பு.
தப்பு தப்பு தப்பு. முத்துப்பாண்டி தப்புத்தா. சொல்லம் தப்பு தப்பு தப்பு.
யாரு? பிரகாஷ் ராஜ். ஆச்சலம் தப்பு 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 பேசக்கூடாது பேசக்கூடாது தப்பு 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 பேசக்கூடாது பேசக்கூடாது.
தப்பு தப்பு தப்பு.
ஏய், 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 என்னடா என்னடா பண்றீங்க இங்க?
நாடா, நாடா.
செல்லத்தை தூக்கின்னு வாங்கடா.
முத்துப்பாண்டி.
சந்திரமௌலி எப்படி? சந்திரமௌலி.
சந்தமுள்ளி, ஏ சந்தமுள்ளி காபி.
ஹாய் சந்திரமௌலி, ஹாய் ஹாய். ஒரு கப்பு காஃபி காப்பில் வழி அது ஒரு ஊரில் ஒரு மைனா, அந்த மைனாவோட நைனா இறந்துட்டா. யார் இது? கார்த்தி.
கார்த்தி.
ஆ, நம்பியார்.
டய நாடா.
ஜெயக்குமாரி.
கபலி.
என்ன பண்றேன்?
கபலி.
தலையாட்டு. என்ன பண்ணாலும் தூக்கிடுவேன்.
கபலி. நாடா கபலி.
ஆ.
Lorry.
Lorry, right, okay, okay, okay. அது மாதிரி சூரிய வந்து நல்லா பேசியிருக்கான் அந்த கனடா சேனலில். அந்த லிங்க் நான் கீழே தரேன், கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
டியா டியா.
நிறைய பேட் கமெண்ட்ஸ் வந்துருக்கு, அதெல்லாம் கண்டுக்காதீங்க, விட்றாதீங்க.
நம்ம தனக்கு நாளைக்கு.
பேட் கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணி தான் இருப்பாங்க. குட் கமெண்ட் பண்ணுறவங்களும் ஒரு thanks சொல்லி நான் வீடியோ போட்டுறேன் நான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு, நம்ம திட்டினது இன்னொரு பிரதர் கேட்டிருக்காரு, அவரை பற்றி உங்களுக்கு தெரியும், 2021லேருந்து நான் ஒரு வீடியோ பார்க்குறேன் அப்படி சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks brother, எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறவங்களுக்கு thanks, திட்டினவங்களுக்கும் thanks. ஒருத்தர் திட்ட திட்ட தான் வளருவாங்கன்னுவாங்க. திட்டத்தில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம், அதை படிக்கிறது இன்னொரு சந்தோஷம். ஆ.
ಎಡಪತ್ತ.
ஆ.
ಎಡಪತ್ತ நாலு.
ஆ.
ಒಂದು.
ஆ.
உண்டாயிர இடப்பத்தஞ்சு செவ்வாய்.
ம்.
செவ்வாய் நான் புதன்.
ஆ. இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, இவர் டிஆர் மாதிரி வேஷம் போட்டுன்னு ஸ்டேஜில் ஒரே மாதிரி தான் ஆடிட்டு இருக்காருன்ட்டு. டிஆர் தெரிஞ்சு நாலஞ்சு ஸ்டெப்பு அதான் ஆடுவாங்க பிரதர். ஒன்றும் இல்லை, சொல்கிற பிரதர் வந்து ஸ்டேஜில் நின்று பாருங்கள். ஒரு 1000 பேர் ஸ்டேஜில் நின்று ஒரு வார்த்தை பேசி பாருங்கள் மைக்கில், கை காலம் கிடுக்கிட்டு ஆடுமா ஆடாத பாருங்கள். ஏதோ என்னால் முடிஞ்சது இந்த உடம்பு வச்சுன்னு தொப்பை வச்சுன்னு ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுறேன். அதை பார்த்து நிறைய பேர் கை தட்டுறாங்க. ஒரு கலைஞனுக்கு கைத்தட்டும் பாராட்டும் மட்டுமே சந்தோஷம். அதே சில பேர் நீங்கள் இந்த இது பண்ணுவாங்க, ஏடா கூடமா எதனா பேசுவாங்க, இவன் என்னடா பைத்தியக்காரன் ஒரே மாதிரி ஆடிட்டு இருக்கான், இப்படி பண்ணிட்டு இருக்கான் அடி. அதை பற்றி கவலைப்படாமல் நான் பண்ணிட்டு இருக்கேன். சொல்கிறவங்க ஸ்டேஜில் ஏறி ஆட முடியுமா? சொல்கிறவங்க எதனா அவங்களால பண்ண முடியுமா? எதுவும் பண்ண முடியாது. உட்காந்த இடத்துல டைப் பண்ணி டைப் பண்ணி அனுப்பிச்சுன்னு தான் இருப்பாங்க இல்லையா? ஸோ அதை பற்றி கவலையே படக்கூடாது. நானும் கவலைப்படல. நல்ல கமெண்ட் போட்டவங்களும் thank you, கெட்ட கமெண்ட் போட்டவங்களும் thank you. ஓகேங்களா? சரி, டைம் ஆகிடுச்சு. சூரிய பாத்ரூம் போகணும் சொல்லு. என்ன வாயில் குசு விட்டுருக்கேன், பயந்து ஓடுற போகிறாங்க அவங்க. மனசாட்சி இருக்கா உனக்கு? ஒரு தடவை உண்மையே நல்ல பையனா பாபு அண்ணான்னு கூப்பிடு.
படா நடா.
ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும்.
படா. ஜெய் அண்ணம்மன்.
சரி ஆமாம். சரி, ஓகே, டைம் ஆயினே இருக்கு. உள்ளே போ, பாத்ரூம் போ, பாத்ரூம் போ, பாத்ரூம் போடணும் சொல்லு.
அயடொட்டு.
ஏ, டேட் சொல்லியா நீங்கள்?
ಎಡಪತ್ತ நாலு.
ஆ.
ಒಂದು ಒಂದು ಎಡ ಎಡಪತ್ತಂಜு புதன்.
ம், புதன், கரெக்ட். ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம்.
பார்க்காம.
Right, okay.